அரசு பள்ளியின் ஒரு நாள் தலைமை ஆசிரியர் பொறுப்பை ஏற்ற மாணவி. இந்த ஒரு சம்பவம் பார்க்கும் நிறைய பேரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. என்ன நடந்தது அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். மாணவ மாணவிகள் தலைமை பண்புகளை பற்றி பள்ளி பருவத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாகத்தான் புதுக்கோட்டை அரசு ராணியர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவி ஒருவர் ஒரு நாள் பள்ளி தலைமை ஆசிரியராக அந்த பள்ளி ஆசிரியர்களால் ஆக்கப்பட்டு நேற்று ஒரு நாள் தலைமை ஆசிரியராக அவர் பணிபுரிந்து வந்த சம்பவம் அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் மாணவ சமுதாயத்திற்கு முன்னுதாரணமாகவும் விளங்குகிறது. மாணவ மாணவிகள் பள்ளி பருவத்திலிருந்து தலைமை பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும், தலைமை பண்பில் உள்ள குறைபாடுகள் எவ்வாறு களைய வேண்டும், தங்களுக்கு அந்த பணியில் உள்ள சிரமங்கள் நன்மைகள் ஆகியவற்றை அறிந்து அதற்கு ஏற்றாற் போல தங்களுடைய தலைமை பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழக அரசும் ஆசிரியர் சமுதாயத்தினரும் சரி பல்வேறு வகையான பாடங்களை மற்றும் போதனைகளை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தும் வருகின்றனர். இதற்கு ஒரு படி மேலே போய் முன்னுதாரணமாக பள்ளியில் படிக்கும் மாணவி ஒருவரையே ஒரு நாள் தலைமை ஆசிரியராக தேர்ந்தெடுத்து அவருக்கு பணி நியமன ஆணையம் அளித்து அவரை தலைமை ஆசிரியர் இருக்கையில் அமர வைத்து ஆசிரியர் சமுதாயத்தினர் அழகு பார்த்த சம்பவம் அனைவரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. புதுக்கோட்டை அரசு ராணியர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 1000க்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் படிக்கும் மாணவிகள் பள்ளி பருவத்திலேயே தலைமை பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை மாணவ மாணவிகளுக்கு எடுத்துக்காட்டும் விதமாக பள்ளியில் நன்றாக படித்து பள்ளிகளுக்கு பெருமை சேர்த்து வரும் மாணவியாக விளங்கும் 11ஆம் வகுப்பில் பயாலஜி படித்து வரும் மாணவி மெய் வர்ஷிதாவை பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் தேர்ந்தெடுத்து அவரை நேற்று ஒரு நாள் தலைமை ஆசிரியராக அறிவித்து பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழரசி அவருக்கு ஒரு பணியாணையை அளித்து பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழரசி தலைமையில் ஆசிரியர்கள் மாணவிகள் ஆகியோர் வாழ்த்து கூறி அவரை அழைத்து வந்து தலைமை ஆசிரியர் இருக்கையில் அமர வைத்தனர். அவருக்கு தலைமை ஆசிரியராக இருக்கும் தமிழரசி சால்வை அணிவித்து வாழ்த்துக்களும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி ஆசிரியர்களும் மாணவர்களும் அவருக்கு வாழ்த்துக்களும் கூறினர். இதனைத் தொடர்ந்து ஒரு நாள் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்ற மாணவி மெய் வசிதா இன்றைய வருகை பதிவோடு பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து ஆசிரியர்களுடன் வகுப்பறைக்கு சென்று மாணவிகளுடன் ஒரு நாள் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றுள்ள மாணவி மெய் வர்ஷிதா கலந்துரையாடி, ஒரு நாள் பள்ளி தலைமை ஆசிரியராக நான் இன்று நம் பள்ளியில் பணியாற்றி வருகிறேன். உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் என்னிடம் கூறுங்கள். நான் ஆசிரியர்களிடம் எடுத்து கூறி அந்த குறைகளை நிவர்த்தி செய்கிறேன். மேலும் நானே ஒரு நாள் பள்ளி தலைமை ஆசிரியராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் நீங்களும் அடுத்தடுத்து இதே போன்ற வாய்ப்புகளை பெற வேண்டும் என்று மாணவிகளிடம் அப்படி கலந்துரையாடினார். மாணவி ஒருவரையே ஒரு நாள் தலைமை ஆசிரியராக பணியமர்த்தி அவரை தலைமை ஆசிரியர் இருக்கையில் அமர வைத்து அவர்களுக்கு அந்த பணியின் முக்கியத்துவத்தை மட்டுமல்லாமல் அந்த பணியில் உள்ள சிரமங்கள் உள்ளிட்டவைகளை அறிந்து அதற்கு ஏற்றாற் போல தங்களுடைய தலைமை பண்பை வளர்த்து கொள்ள ஏதுவாக இது போன்ற முயற்சி எடுத்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களை அனைவரும் பாராட்டியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
11th bio English மீடியமில் படிக்கிறேன். என் பேர் எம் மெய்வர்ஷிதா. நான் இந்த ஸ்கூலில் தான் சிக்ஸ்த்துலேருந்து படிக்கிறேன். நான் எப்போவுமே எல்லா காம்படிஷன்லேயும் சேர்ந்துப்பேன். எப்போ பாரு அடிக்கடி ஓடி ஓடி வந்து HM கிட்ட ஏதாவது சொல்லிக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பேன். அதனாலே ஹெச்எம்க்கு என்னை ரொம்ப பிடிக்கும். என்ன ரீசன்னு எனக்கு தெரியலை. பட் ஆனால் என்னை இன்னைக்கு ஒரு நாள் HM ஆக்கியிருக்காங்க. எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு தாட்டி இது மாதிரி வந்து பேசும்போது எங்கள் HM கிட்ட சொன்னேன், மேம் எனக்கு ஜட்ஜ் ஆகணும்னு ஆசை, கண்டிப்பாக நான் ஜட்ஜ் ஆகி உங்களை மாதிரி ஒரு போஸ்டிங்கில் உட்காருவேன் அப்படின்னு நான் சொன்னப்போ மேம் வந்து அப்ரிஷியேட் பண்ணி எனக்கு வந்து பெண்ணெல்லாம் கொடுத்தாங்க. அதை ஊக்குவிக்கிறதுக்காக கூட என்னை இப்போ வந்து ஒன் டே HM ஆக்கியிருப்பாங்க. எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் மேமை வந்து நான் பெருமைப்படுத்துறதுக்காகவே கண்டிப்பாக நான் வந்து நல்ல ஒரு போஸ்டிங்க்கு போய் உட்காந்து என்னோட HM தமிழரசி மேம் கிட்ட தான் நான் படித்தேன்னு கண்டிப்பாக சொல்லுவேன்.
ஸ்கூலில் உள்ளே போய் இப்போ பிள்ளைகள்ட்ட எல்லாம் பேசுனது எப்படி இருந்துச்சு? எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு?
இது வரைக்கும் நான் அப்படி எல்லார் கூடயும் வந்து கம்யூனிகேட் பண்ணது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் போய் என்னோட ஸ்கூலில் மெம்பர்ஸ் கிட்ட வந்து பேசியிருக்கேன். அவங்களோட குறையெல்லாம் என்கிட்ட கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னு நம்புகிறேன். சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை நான் HM கிட்ட சொல்லி என்னால் இன்னைக்கு என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செஞ்சு இந்த ஸ்கூலை வந்து பெருமைப்படுத்துவேன்.
உங்கள் பேர்?
என் பேர் மெய்வர்ஷிதா.